இன்றைக்கு ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தையுமே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விடயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். உண்மையிலேயே இப்ப யாழ்ப்பாணம் இவ்வளவு கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றதுக்கு இந்த ரெண்டு சம்பவங்களுமே பிரதான சாட்சியங்களாக இருக்க போகுது. என்ன விடயம் என்று சொன்னா, யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் இப்ப swiss நாட்டை வசிப்பிடமாகவும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயதான நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண்கள்கிட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் காசை இழந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த காசு இழந்த விடயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காசை அவர்கள் மோசடி செய்யறதுக்காக பயன்படுத்தின வழிதான் இங்க மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எப்படி என்று சொன்னா, ஒரு திட்டமிடல், ஒரு சதிச்செயல், அதன் மூலம் இந்த காசு வந்து பறிக்கப்பட்டிருக்குது. என்ன விடயம் நடந்திருக்கு என்று சொன்னா, அந்த swiss நாட்டை சேர்ந்த நபரனுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப்ல இருந்து கொஞ்சம் காணொளிகளும் கொஞ்சம் புகைப்படங்களும் அனுப்பி வைக்கப்படுது. இந்த swiss நாட்டவரும் வந்து அவருடைய வேலை இல்லாத நேரத்தில், அதாவது பொழுதுபோக்குக்கான நேரத்தில் டிக்டாக்ல நேரத்தை செலவிடுறவர்ன்றதால இந்த காணொலியை தான் ஏற்கனவே டிக்டாக்ல பார்த்திருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முகம் என்று சொல்லி அந்த வாட்ஸ்அப் நம்பரோட உரையாடலை மேற்கொள்றார். ஸோ அந்த காணொலியில இருக்கிறது நான் தான் என்று சொல்லி அந்த பெண் வந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றார். எப்படி என்று சொன்னா, ஒரு இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க யாழ்ப்பாணத்து பெண் நான் என்று சொல்லியும் இந்த காணொலிகள் இருக்கிறது நான் என்று சொல்லியும். ஸோ அதை நம்பி அவர் வந்து அந்த உரையாடலை மேற்கொண்டிருக்கிறார். ஸோ மேற்கொள்ளைக்கு கொஞ்ச காலத்தில் அவர்களுக்குள்ள வந்து அந்த உரையாடல் நெருக்கமாகுது. எனக்கு இன்ன தேவை இருக்குது, எனக்கு இதுக்கு இவ்வளவு காசு வேணும் என்று சொல்லி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இலங்கை ரூபாய்களை வந்து அந்த பெண் அந்த நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறார். அந்த நபரும் இந்த பெண்ணை நம்பி காசுகள் அனுப்பியிருக்கிறார். ஸோ இதன் பிறகு காசு வாங்கி ஒரு கொஞ்ச காலத்திலேயே வந்து அந்த பெண் வந்து இந்த நபரோட நான் தொடர்பாடல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டி கொண்டு வரைக்க அவர் அதுக்குள்ள கணக்க பிரச்சனைகள் பட்டு அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, swiss ல இருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார். இலங்கைக்கு வந்து அந்த பெண்ணை தேடிக்க கிடைக்கல. ஸோ அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தில், அதாவது காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவுல போய் கம்ப்ளைண்ட் பண்ணின இடத்துல அந்த குற்ற புலனாய்வுத்துறைகள் வந்து விசாரணைகளை மேற்கொள்ளினோம். அந்த காணொலியில் இருக்கக்கூடிய பெண் யாழ்ப்பாணத்து பெண் என்ற வழியா அவரை கூடிய விரைவிலேயே அரெஸ்ட் செய்து கொண்டார். ஸோ கைது செய்யப்பட்ட அந்த இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணிட்ட போய் விசாரணைகள் நடத்திக்க அந்த பெண்ணுக்கும் இந்த வாட்ஸ்அப் உரையாடலுக்கும் காசுகள் பெற்றுக்கொண்டதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி நூறு வீதம் உறுதிப்படுத்தப்படுது. ஸோ இதற்கு பிறகு என்ன விடயம் நடக்குதுன்னு சொன்னா, காசுகள் அனுப்பணும் என்று சொன்னா ஒரு வங்கி கணக்கு இலக்கம் தேவைதானே. ஸோ அந்த வங்கி கணக்கு இலக்கம் மூலம் நாங்கள் ஒரு வேயை கொண்டு போவோம் என்று சொல்லி அதன் மூலம் விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு போயேக்க அரியாலையை சேர்ந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண் கைது செய்யப்படுறார். இங்க இருக்கக்கூடிய சஸ்பென்ஸான விடயம் என்னன்னு சொன்னா, அந்த டிக்டாக்ல இருக்கக்கூடிய பெண்ணினுடைய பெயரும் முதல் எழுத்தும், இங்க அரியாலையில கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பெண்ணினுடைய பெயரும் முதல் எழுத்தும். உதாரணமாக உதாரணமாக ஆனா கார்த்தியான்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்ணினுடைய பேரும் ஆனா கார்த்தி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த ரெண்டு பெண்களும் சிக்கியிருக்கணும். அப்ப அரியாலையில சிக்கியிருக்கக்கூடிய பெண்ணிட்ட போய் விசாரணைகளை முன்னெடுக்க என்னுடைய பெயரும் இந்த டிக்டாக் காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய பெண்ணினுடைய பெயரும் ஒன்றாக இருந்தது. அது மட்டும் இல்லாம எங்களுடைய முதல் எழுத்துக்களும் ஒத்து போனது. ஸோ இதை வச்சு கொண்டுதான் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் காசுகள் எடுத்துக்கொண்ட நானே தவிர இந்த குற்ற செயலுக்கும் இந்த டிக்டாக் காணொலிகளை பதிவு செய்திருக்கக்கூடிய பெண்ணுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அவ உறுதிப்படுத்துறா. ஸோ இதற்கு பிறகும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எப்படி என்று சொன்னா, காசுகள் பெற்றுக்கொள்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட பேங்க் அக்கவுண்ட் தான் என்னுடையது, ஆனா அவரோட உரையாடினது நான் இல்லை என்று சொல்லி அந்த பெண் சொல்லி இன்னும் ஒரு ஆளை கையை காட்டி விடுறா. யாருன்னு சொன்னா அதே பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு வயதான ஒரு பெண். இந்த பெண் தான் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா இந்த swiss நாட்டவரோட கதைச்சிருக்கிறா. கதைச்சு எனக்கு இவ்வளவு காசு வேணும், அந்த வாட்ஸ்அப்ல பகை புகைப்படங்கள் அனுப்பினது, காணொளிகள் அனுப்பினது எல்லாமே அந்த நாற்பத்தி ஏழு வயதான பெண். அப்ப அந்த அக்கவுண்ட் நம்பருக்காக பயன்படுத்தப்பட்டதுதான் அரியாலையை சேர்ந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு பெண். ஏனென்று சொன்னா அந்த டிக்டாக் காணொலியில் இருக்கக்கூடிய பெயரும் இந்த அக்கவுண்ட் நம்பருடைய பெயரும் ஒன்றா இருந்தபடியா சந்தேகம் வராதுன்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து இதற்காக பயன்படுத்திக் கொள்ளினோம். ஸோ இந்த அரிய மற்ற நாற்பத்தி ஏழு வயதான பெண்ணையும் கூட்டிக் கொண்டு போய் விசாரணை செய்ய இன்னும் ஒரு இவர்கள் இரண்டு பேருக்கும் அன்றி என்று சொல்லி அழைக்கப்படுகிற உறவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்படுற அரியாலையை சேர்ந்த பெண். ஸோ இவர்கள் மூன்று பேரையும் வச்சு விசாரிச்சதுல என்ன விடயம் வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, இந்த நாற்பத்தி ஏழு வயதான பெண் தான் இதற்கு மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லியும் அவர்கள் தான் இப்படி ஒரு திட்டத்தையே தீட்டியிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இந்த swiss நாட்டவருக்கு வலை விரிச்சிருக்கணும் என்று சொன்னா, ஏற்கனவே ஒரு முறை அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அப்ப இந்த நாற்பத்தி ஏழு வயதான பெண் வந்து இவருக்கு அறிமுகமாயிருக்கிறார். அது சொந்தக்காரர்களுடைய வரிசையில அறிமுகமாயிருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில இவா வந்து ஒரு திட்டம் திட்டுறா, இவர்கிட்ட இவ்வளவு காசுகள் இருக்குது, இதன் வரிசையில போனா நாங்கள் இவர்கிட்ட காசை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி திட்டம் தீட்டி இதற்காக பயன்படுத்தப்பட்டவர்கள் தான் அந்த அன்றி மற்றும் அந்த வங்கி கணக்கிலக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்டதுதான் அரியாலையைச் சேர்ந்த மற்ற பெண். ஸோ இப்படி ஒரு மாஸ்டர் மைண்ட் கேமை பயன்படுத்தி கொண்டு அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான swiss நாட்டவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் காசுகளை இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த மூன்று பெண்களுமே மோசடி செய்திருக்கிறார். இதன் அடிப்படையில் நீதிமன்ற விசாரணைக்கு அவர்கள் கொண்டு போயிருக்க நீதிமன்றத்தில் நாங்கள் இந்த காசுகளை மீள வழங்குறோம் என்று சொல்லி ஒப்புக்கொண்டு பிணையில வெளியில வந்திருக்கணும். இது ஒரு சாதாரண தீர்ப்பாக அமைஞ்சாலும் கூட இது ஒரு மாஸ்டர் மைண்ட், ஒரு மிகப்பெரிய மோசடி. நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இலங்கை காசுன்றது சும்மா விடயம் இல்லை. இதை வந்து swiss ல இருந்து ஒருவர் அனுப்பியிருக்கிறார். அவருடைய பக்கங்கள் இருக்கக்கூடிய பிழைகளையும் நாங்கள் இங்கே பேச வேண்டும். இனம் தெரியாத முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் காசை கொடுத்துட்டு நான் ஏமாந்துட்டேன் என்று சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்றதெல்லாம் இவ்வளவு ஒரு கீழ்த்தரம், இவ்வளவு ஒரு குழந்தை பிள்ளை, சிறு பிள்ளைத்தனம் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கணும். ஸோ இப்படியான சம்பவங்களும் இப்போ யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருது. ஸோ இது சார்ந்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல மற்ற விடயம் என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் இந்த பாலியல் வன்புறுத்தல்கள், கற்பழிப்புகள் வந்து அதிகமாக இப்போ இடம்பெற தொடங்கி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நாங்கள் ஒரு சிலரை மன்னிக்கவே முடியாது. ஒரு வெறி குடிபோதையில செய்கிறதும் வேறு ஒருவர் செய்கிறதும் நாங்கள் இங்கே வேறு வித்தியாசப்படுத்தி தான் பார்க்க வேண்டும். அப்படித்தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கே என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெரிய விளான் பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நபர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையினுடைய ஆசிரியர். இந்த ஆசிரியர் வந்து தன் சொந்த மகளை கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாக பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறார். உண்மையிலேயே அதிர்ச்சி தர்ற விடயம், ஒரு கேவலமான விடயம். ஒரு ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் இந்த விடயத்தை செஞ்சாலே அது ஒரு கேவலமான விடயம். அதுலேயும் மிக கேவலம் தன்னுடைய சொந்த மகளையே பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறார். ஸோ இவரை இப்ப கைது பண்ணியிருக்கணும். கைது பண்ணி அவருக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் இவர்களுக்கான தண்டனைகள் என்றது குறைவா இருக்கிற பட்சத்துல தான் இப்படியான தவறுகள் மேலும் மேலும் நடக்குது என்று சொல்லி அந்த சமூகத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் நேற்று கருத்து வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு பாடசாலை ஆசிரியராக கூடியவர் எத்தனையோ மாணவிகளோட மாணவர்களோட தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், எத்தனையோ பெற்றோர்கள் இவரை நம்பித்தான் பாடசாலைக்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை செஞ்சால் உண்மையிலேயே இவர்களுக்கு தண்டனைகள் கடுமையாகிற பட்சத்தில் தான் இந்த தவறுகளை நிறுத்தி கொள்ள முடியும் என்றது மிகப்பெரிய ஒரு சான்றாதாரமாக இருக்குது. ஸோ இப்படியான சம்பவங்கள் எல்லாமே இப்ப யாழ்ப்பாணத்தில் நடக்க தொடங்கி இருக்குது. தயவு செய்து எல்லா விடயத்திலையும் நாங்கள் கொஞ்சம் முன்னு முன்னோக்கி பயணிக்கல என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இது சின்ன சின்ன தவறுகள் என்று சொல்லி இதற்கு நான் முன்னுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மோசடிக்கு கூட அவர்களுக்கு கிடைத்தது, நாங்கள் காசை வழங்குறோம், ஸோ பிணையில அவர்கள் வெளியில போயிட்டினோம். இதற்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்முணர்வு கேஸுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது என்று சொல்லி இன்னும் தெரியல. ஆனா இப்படி இருக்கிற தண்டனைகள் எல்லாமே அதிகமாக்கப்படுற பட்சத்தில் தான் இந்த தவறுகள் குறையும். ஒரே ஒரு சின்ன உதாரணங்களை சொல்லிக்கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஒரு நபர் ஒருவர் ஒரு பெண்ணை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில வச்சு பாலியல் வன்புணர்வு செய்கிறார். அவருக்கு புதுக்குடியிருப்பு சந்தியில வச்சு அப்ப வன்னி பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய பெயரை இதில் நான் ஓப்பனாக சொல்லலாம இருக்குது. ஸோ அந்த அமைப்பு வந்து அவர்களுக்கு அந்த புதுக்குடியிருப்பு சந்தியில வச்சு உடனடியாக மக்கள் எல்லாரும் பார்க்கிற மாதிரி அவர் செய்திருக்கக்கூடிய குற்றம் என்ன, அவருக்கான தண்டனை என்னன்னு சொல்லி துப்பாக்கி ரவைகளால் அவருடைய உயிரை எடுத்துக்கொண்டார்கள். ஸோ இப்படியான தண்டனைகள் வழங்கினா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னு சொன்னா இதை வந்து மன்னிக்கிற குற்றமே கிடையாது. ஒருவருடைய வாழ்க்கையே நாளைக்கு திசை மாற்ற போகுது. இப்ப பாருங்க, அந்த பத்து நாட்களாக வன்புணர்வு செஞ்சிருக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கு வந்து எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அந்த பிள்ளைக்கானுடைய மன அழுத்தங்கள் எப்படி இருக்க போகுது, சமூகத்துல அந்த பிள்ளை எப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இனி ஃபேஸ் பண்ண வேண்டி வரும்ன்றது கற்பனை பண்ணி பார்க்கவே கஷ்டமாக இருக்கிற ஒரு விடயமாக இருக்கிற பட்சத்துல தண்டனைகள் கடினமாக்கப்பட்டால் தான் இப்படியான குற்றச் செயல்களை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும் என்றது உண்மை. இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன் எங்களுடைய யாழ்ப்பாண சமுதாயம் இப்படி மாறி இருக்கிறது? இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னுக்கு என்று நாங்கள் டைட்டில் வைக்கிற அளவுக்கு எங்களுடைய யாழ்ப்பாண சமுதாயத்தினுடைய போக்கு திசை மாறி இருக்கிறதுக்கான மிக பிரதான காரணம் என்ன, இதற்கான சொல்யூஷன் என்ன, நாங்கள் எப்படியான திட்டங்களை வகுக்கிறதன் மூலம் இதிலிருந்து வெளியில வரலாம், எங்களுடைய இளைஞர் ஜோதிகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் ஒழுங்கான ஒரு வழியை எப்படி காட்டலாம் என்றதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னா நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வரிகளையும் நாங்கள் ஒரு ரிசர்ச்சாகவே செய்யறதுக்கு ஆவலாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட நாங்கள் கணக்க விதத்தில் கணக்க நடவடிக்கையை முன்னெடுத்து கொண்டிருந்தாலும் மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது, தண்டனைகள் அதிகமாக்கப்படணுமா, இல்லை கண்டுகொள்ளாமல் விடணுமா, இல்லை இதுக்கு வேற ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.